ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் இருபத்தி ஏழு. சூர்யா ஷில்பாவிடம் இருந்து தான் கொண்டு வந்திருந்த டைம் மிஷினை வைத்து ஆரியன் பள்ளத்தில் விழுந்த அன்றைய இரவில் என்ன நடந்தது என்பதை பார்க்க மீண்டும் அந்த இரவிற்கு சென்றான். நள்ளிரவு மணி இரண்டு முப்பதை தொட்டதும் ரேஷ்மி தூக்கத்தில் இருந்து எழுந்து வாசலுக்கு வெளியே வந்து நடக்கத் துவங்கினாள். சூர்யா அவளை பின்தொடர ஆரம்பித்தான். ரேஷ்மி சாலையின் நடுவே நடந்தாள். சூர்யா அவளுக்கு பின்னால் நடு சாலையில் நடக்காமல் சாலையின் ஓரத்தில் மிகவும் கவனமாக பதுங்கி பதுங்கி நடந்தான். இவ மட்டும் போறாளே, ஆரியன் இதில் எங்கே வந்தான் என்கிற யோசிப்பில் இருந்தான் சூர்யா. மெயின் சாலையை வந்தடைந்து அங்கிருந்து பிரியும் பாதையை வந்தடைந்தாள் ரேஷ்மி. அப்போதுதான் சூர்யா கவனித்தான். அங்கு ஓரத்தில் ஒரு மரத்தின் அருகே ஆரியன் நின்றிருந்தான். ரேஷ்மிக்காகவே காத்திருந்தவன் போல் வேகமாக ஓடி அவள் அருகில் வந்தான். வா ரேஷ்மி, எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணி இந்த நேரத்தில் வர சொன்னீங்க? தனியாக சந்திக்கணும் ஆசையாக இருக்குன்னு. என் மேலே உனக்கு அவ்வளவு ஆசையா ரேஷ்மி என்று சிரிப்புடன் கேட்டான். ஆனால் ரேஷ்மியோ அவன் புறம் திரும்பி கூட பார்க்கவில்லை. அவனுக்கு எந்த பதிலும் சொல்வதற்கு முற்படவும் இல்லை, நிற்கவும் இல்லை. அவள் பாட்டுக்கு நேராக பார்த்தவாறு நடந்தாள். ஆரியனும் அவசரமாக அவளுடன் நடந்தான். இந்த இடத்துக்கு எதுக்கு வர சொன்ன ரேஷ்மி, எங்கே போற? அவன் பேசிக்கொண்டிருந்த அந்த நேரத்தில் விளக்குகள் எல்லாம் பட்டென்று திடீரென்று அணைந்தன. இருள் சூழ்ந்து கொண்டது அங்கு. ரேஷ்மி, எல்லா லைட்டும் போயிடுச்சே, ஒரே இருட்டா வேற இருக்கு, இந்த பக்கம் வேண்டாம் ரேஷ்மி, பயத்தில் வாய் தந்தியடிக்க கூறினான் ஆரியன். என் கூட பேசாம வாங்க, நான் சொன்னா கேப்பீங்கல்ல, ரேஷ்மி கூறினாள். ஆனால் அது ரேஷ்மியின் குரலைப் போலவே இல்லை. ஆனால் ஆரியனுக்கு அதெல்லாம் சிறிதும் உரைக்கவே இல்லை என்பது சூர்யாவுக்கு நன்றாகவே புரிந்தது. அவனுக்கு ரேஷ்மி கூறியதை கேட்டவுடன் மனதெல்லாம் மத்தாப்பு பூத்தது. அப்படியா, நீ ஆசையாக கூப்பிடுற, நான் மாட்டேன்னு எப்படி சொல்லுவேன்? வர்றேன் வர்றேன், உன் பின்னாடியே வர்றேன் என்றவாறு நடந்தான். அதற்குள் இருட்டு கண்களுக்கு கொஞ்சம் பழகியிருந்தது ஆரியனுக்கு. ரேஷ்மி தன்மேல் ஆசை கொண்டுதான் தன்னை வரச் சொல்லி அழைத்திருக்கிறாள் என்கிற எண்ணத்தில் அவனும் அதே ஆசையுடன் சென்றான். பெண்ணவள், அவளாகவே அழைக்கும் போது தான் ஒரு ஆண். அவளை இன்று ஒரு வழி பண்ண வேண்டியதுதான், ஆசை தீர அவளை அனுபவிக்க வேண்டியதுதான் என்று மனதில் காம வெறியுடன் நடந்தான் ஆரியன். அவன் மனதில் காமமும் ஆசையும் பொங்கி வழிந்தது.
சூர்யா அங்கு நடப்பதையெல்லாம் கவனித்து கொண்டே மரங்களின் ஊடே நடந்து சென்றான். அவனும் இருட்டுக்கு பழகியிருந்தான். இன்னும் சிறிது தூரம் நடந்ததும் மீண்டும் ரேஷ்மியிடம் கேட்டான் ஆரியன். ரேஷ்மி, இன்னும் எங்கேம்மா கூட்டிட்டு போற? நமக்கு தேவை கொஞ்சம் மறைவான ஒரு இடம். அதுக்கு ஏன் அவ்வளோ தூரம் போகணும்? இதோ இங்கேயும் கொஞ்சம் மறைவாக தான் இருக்கு பாரு, இங்கேயே போய் மறைஞ்சிக்கலாம் வா. எனக்கு உடம்பெல்லாம் ஏதோ பண்ணுது ரேஷ்மி, லேட் பண்ணாதேடி. நடந்து கொண்டிருந்த ரேஷ்மி சட்டென நின்று அவனை திரும்பி பார்த்து முறைத்தாள். அவளுடைய கண்கள் இரண்டும் கோபத்தில் சிவந்து போயிருந்தது. ஆனால் ஆரியன் அப்போதிருந்த மனநிலையில் அதையெல்லாம் கவனித்ததாகவே தெரியவில்லை. சந்தோஷம் மட்டுமே இருந்தது அவனுக்குள். அவன் கூறியதால் கூறியதால் தான் ரேஷ்மி அந்த இடத்தில் நிற்கிறாள் என்பது போல் புரிந்து கொண்டு மீண்டும் அவளை அழைத்தான். வா ரேஷ்மி, என் கூட வா, பயப்படாத, கொஞ்ச நேரம் மட்டும் ஜாலியா இருக்கலாம் வா. ரேஷ்மி அதனை பொருட்படுத்தாமல் மீண்டும் தொடர்ந்து நடந்தாள். ஓ, இன்னும் வேற ஒரு நல்ல இடத்தை ஏற்கனவே பார்த்து வச்சிருக்கியா ரேஷ்மி? கள்ளி ஆசைதான், பேஷ் பேஷ் வா கூறிக்கொண்டே அவளை தொடர்ந்தான் ஆரியன். சூர்யாவுக்கு ஒரு பக்கம் சிரிப்பு தான் வந்தது. போடா முட்டாள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரொம்ப மறைவான இடத்துக்கு தான் நீ போப் போற. ஆனால் நீ மட்டும்தான் போ போ என்று மனதில் நினைத்து கொண்டான். சிறிது தூரம் நடந்ததும் இரண்டு பக்கமும் அந்த அதல பாதாள பள்ளங்கள் ஆரம்பித்து இருந்தது. ரேஷ்மி அந்த இடம் வந்ததும் நின்றாள். திடீரென அவள் நின்றதும் அவளுடன் சென்று கொண்டிருந்த ஆரியனும் நின்றான். ஒன்றும் புரியாமல் விழித்தான். வலது பக்கம் திரும்பினாள் ரேஷ்மி. பள்ளத்தை நோக்கி நடந்தாள். அப்போதுதான் ஞானோதயம் வந்தது ஆரியனுக்கு. இந்த ரேஷ்மி காதல் செய்யறதுக்கு நம்மளை கூட்டிட்டு வரல போலையே, இங்கே என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே என்கிற ஒரு அறிவே அவனுக்கு அப்போதுதான் பிறந்தது. ரேஷ்மி, அங்கெங்கே போறேம்மா? அந்த பக்கம் பள்ளம் இல்லை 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 பாதாளம் இல்லை இருக்கங்க, எதுக்கு அங்கே போகிற ரேஷ்மி? அதில் விழுந்தா ஒரு எலும்பு கூட கிடைக்காது. பயத்துடன் நாக்குளற கேட்டான். பதில் எதுவும் பேசாமல் பள்ளத்தை நோக்கி நடந்தாள் ரேஷ்மி. ஆரியன் அவளை தொடர்ந்து நடக்காமல் அங்கே நிற்க முயன்றான். ஆனால் அவனால் முடியவில்லை. அவனுடைய கால்கள் நிற்க மறுத்து தானாகவே நடந்தது. பள்ளத்தின் அருகே சென்றதும் ரேஷ்மி அப்படியே நின்றாள். ஆரியனின் கால்களும் நின்றன. பயத்தில் அவனுடைய கை கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. ரேஷ்மி, இப்போ என்ன பண்ண போற? வா போலாம் நாம. ஆனால் அவன் பேசி முடிப்பதற்குள்ளாகவே பள்ளத்தை நோக்கி தானாகவே பாய ஆரம்பித்தான் ஆரியன்.
கண்களில் பீதியும் முகத்தில் கலவரமும் படர ரேஷ்மியை பார்த்து கொண்டே கீழே பாய்ந்து கொண்டிருந்தான். அவனுடைய வாய் மட்டும் நீ நீயா என்று அலறிக்கொண்டே கீழ் நோக்கி விழுந்து கொண்டிருந்தான். சூர்யா அதிர்ச்சியில் அப்படியே இரத்தம் உறைய கண்களையும் இமைக்க மறந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். ஹ ஹ ஹ ஹ ஹ. ரேஷ்மியின் சிரிப்பு அந்த சாலையெங்கும் எதிரொலித்தது. அந்த பயங்கரமான சிரிப்பொலியில் சூர்யாவின் உடல் அதிர்ந்தது. சட்டென்றும் கண்முழித்து கொண்டான் சூர்யா. அந்த இரவில் இருந்து நிகழ்காலத்திற்கு வந்திருந்தான். வியர்வையில் உடம்பெல்லாம் தெப்பலாக நனைந்திருந்தது அவனுக்கு. இதயம் படபடவென அடித்து கொண்டிருந்தது. என்னதான் இதை எப் இப்படித்தான் என்று எதிர்பார்த்திருந்தாலும் தன் கண்முன்னே நடந்ததை கண்டபோது அவன் கதிகலங்கி போனான். இதயமே ஒரு கணம் துடிக்க மறந்து நின்றுவிட்டு மீண்டும் தன் வேலையை செய்ய ஆரம்பித்தது போல் இருந்தது அவனுக்கு. அதன் பிறகு சிறிது நேரம் ஏசியை ஆன் செய்து அமர்ந்து கொண்டான். வேகமாக மூச்சை நன்றாக இழுத்து விட்டான். சிறிது நேரம் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு பிறகுதான் தன்னிலைக்கு வந்தான். இரண்டு கிளாஸ் தண்ணீரை எடுத்து மடமடவென குடித்தான். பிறகு சென்று நன்றாக குளித்துவிட்டு வந்தான். அதன் பிறகுதான் அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக மூச்சு விடவே முடிந்தது. படுக்கையில் பட படுத்துக்கொண்டு மீண்டும் சிந்தனைக்கு தாவினான். நடந்ததை மீண்டும் மீண்டும் கண்முன்னே கொண்டு வந்து யோசித்து பார்த்தான். இதிலிருந்து ஒன்றை உறுதியாக புரிந்து கொள்ள கொண்டான் சூர்யா. ரேஷ்மி இப்போது சாதாரணமான ரேஷ்மி கிடையாது. அவள் உடம்பில் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி குடியிருக்கிறது. அந்த அமானுஷ்ய சக்தி தான் ஆரியனை கொலை செய்ய முயற்சி செய்து இருக்கிறது. ஆனால் அந்த அமானுஷ்ய சக்தி யார்? அது ஏன் ரேஷ்மி உடம்பில் வந்திருக்கிறது? ஆரியனை எதற்கு அது கொலை செய்ய துடிக்கிறது? இந்த அமானுஷ்ய சக்தியை ரேஷ்மியின் உடம்பில் இருந்து எப்படி விரட்டி அடிப்பது? இதையெல்லாம் எப்படி செய்வது? யோசிக்கும் போதே ஆயாசமாக இருந்தது சூர்யாவுக்கு. கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. சாதாரண மனிதர்களுடன் போராடி ஜெயிப்பது என்றால் அதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. ஒரு அமானுஷ்ய சக்தியோடு போராடி ஜெயிக்கணும்னா அதுக்கு என்ன பண்றது? ஆரியன் கீழே விழுந்துட்டே நீயான்னு கேட்டானே, அப்படின்னா அந்த நேரத்தில் ரேஷ்மிக்குள்ளே இருக்கிற அந்த முகம்தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவன் நீயான்னு கேட்டதை வச்சு பார்த்தா ஏற்கனவே அவனுக்கு அது யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். அறிமுகமான ஒரு நபராக இருந்திருக்கணும். அப்படின்னா இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக இப்போ ரேஷ்மிக்குள்ளே இருக்கிற அந்த அமானுஷ்ய சக்தி உயிரோடு இருந்தப்ப ஆரியனோட தொடர்பு இருந்திருக்கு.
அது மட்டும் இல்லை, இப் அப்போ என்னமோ நடந்திருக்கு. கரெக்டாக சொல்லணும்னா ஆரியனால் அந்த அமானுஷ்ய சக்திக்கு, அதாவது உயிரோடு இருந்தப்ப ஏதோ ஒரு பெரிய பாதிப்பு நடந்திருக்கு. அதுவும் ரொம்ப கடுமையான பாதிப்பு. மேபி அதனாலேயே கூட அவங்க உயிர் போயிருக்கலாம். அதனால் அதை ஆரியனை பழி வாங்க துடிக்குது. பழி வாங்குறதுக்கு தான் நம்ம ரேஷ்மி உடம்புல நுழைஞ்சிருக்கு. எஸ், இதுதான் கரெக்டு. நாளைக்கு இளங்கோ கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு அவங்கிட்ட கேட்கணும். இப்படியாக யோசித்து கொண்டே இருத்த இருந்தவனுக்கு அன்று இரவு தூக்கம் என்பதே காத தூரம் போயிருந்தது. யோசித்து கொண்டிருந்தவனுக்கு சட்டென்று பொறி தட்டியது. அப்படி ஆரியனை பழிவாங்க துடிச்சுக்கிட்டு இருக்குதுன்னா அதோட நோக்கம் இன்னும் நிறைவேறலை. ஒரு தடவை அதோட முயற்சியில் தோற்று போயிருச்சு அப்படின்னா அது திரும்ப ட்ரை பண்ணும் இல்லையா? எஸ், ஷியர். அது எப்படி சும்மா இருக்கும்? சொல்லப்போனால் அதோட முயற்சி தோற்று போச்சுன்னு இன்னும் கோவமாக இல்லை இருக்கும். அதனால் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஆரியனுக்கு எந்நேரமும் எது வேணா ஆகலாம். நாம் இதை அலர்ட் பண்ணணும் ஹாஸ்பிட்டலில். நாளைக்கு காலையில் மொதல் வேலையாக டாக்டர் கைலாசத்துக்கு ஃபோன் பண்ணணும் என்று முடிவெடுத்தான் சூர்யா. யோசித்து யோசித்து விடியற் காலை நான்கு மணிக்குத்தான் கண்ணயர்ந்தான். ஆனால் சூர்யா சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை. மருத்துவமனையில் அன்று இரவு பெரிய களேபரமே நடந்து முட்டி முடிந்துவிட்டது என்று. நடந்த களேபரத்தில் ஆரியன் உயிருடன் இருக்கிறானா, இல்லையென்றால் இனியா அவனை மேலுலகத்துக்கு அனுப்பி விட்டிருப்பாளா? பார்ப்போம் அடுத்த அத்தியாயத்தில். அத்தியாயம் இருபத்தி எட்டு. சூர்யா ஷில்பா வீட்டுக்கு சென்று விட்டு வந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை காலை ஆரியன் இருந்த அந்த மருத்துவமனையில் டாக்டர் கைலாசம் நுழை நுழையும் போது நேரம் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் ஆகியிருந்தது. வந்தவுடன் தன் அறையில் அமர்ந்து சிறிது ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு உள்நோயாளிகளை பார்வையிடச் சென்றார். அவர் பின்னாலேயே செவிலியர் ஒருவரும் சென்றார். அன்று விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மருத்துவமனையில் வெளியில் இருந்து வரும் நோயாளிகளின் கூட்டமும் அவ்வளவாக இருக்காது. மிகவும் அவசரமாக மருத்துவரை பார்த்தே ஆக வேண்டும் என்பவர்கள் மட்டும்தான் வருவார்கள். டாக்டர் கைலாசமும் பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை என்றால் காலையில் ஒரு பத்து முப்பது மணிக்கு வந்தாரென்றால் ஒரு இரண்டு மணி நேரம் மட்டுமே தான் மருத்துவமனையில் இருப்பார். உள்நோயாளிகளை பார்வையிட்டுவிட்டு வந்து ஒன்றிரண்டு வெளிநோயாளிகளையும் பார்த்துவிட்டு பனிரெண்டு முப்பது மணிக்கு கிளம்பி விடுவார். எப்போதாவது ஒரு சில நாட்களில் தாமதமாகலாம். அன்றும் எப்போதும் போல் பத்து முப்பதுக்கு மருத்துவமனைக்கு வந்தவர் முதலில் உள்நோயாளிகள் பிரிவிற்கு பார்வையிடச் சென்றார். ஆரியனின் அறைக்குள் வந்தார். அன்றுதான் ஆரியன் கொஞ்சம் தெளிவு அடைந்திருந்தான்.
ஆனாலும் அவன் மனதில் இருந்த பயம் இன்னும் முழுமையாக நீங்கவில்லை. Good morning mister Aryan. Good morning doctor, மெலிதான குரலில் கூறினான். என்ன, எப்படி இருக்கீங்க மிஸ்டர் ஆரியன்? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல டாக்டர், நல்லா இருக்கேன். ஓ குட். இப்போ பெயினெல்லாம் எப்படி இருக்குது? அது இன்னும் இருக்குது டாக்டர். கையை தூக்கவே முடியலை. உடம்புல அங்கங்கேயே வலிக்குது டாக்டர். புண்ணாக இருக்கும் போல. இதெல்லாம் எப்போ சரியாகும் டாக்டர்? காலில் ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு வேற டா சிஸ்டர் சொன்னாங்க. கட்டு எப்போ எடுப்பீங்க? கை காலை அசைச்சாலே வலிக்குது. இதுவே ரொம்ப இரு இரிட்டபிளாக இருக்குது டாக்டர். எப்போ சரியாகும்? இன்னும் டூ வீக்ஸ் எடுக்கும் மிஸ்டர் ஆரியன். மேலே இருந்து கீழே விழுந்தா பின்ன என்ன ஆகும்? இப்போ தானே கொஞ்சம் தெளிவாக பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. காயம் ஆற கொஞ்ச நாள் எடுக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. பேசிக்கொண்டே மருத்துவர் ஆரியனின் பாதித்த இடங்களில் இருந்த கட்டுகளை எல்லாம் செவிலியரிடம் செவிலியரிடம் எடுக்குமாறு கூறி அதையெல்லாம் பார்வையிட்டு கொண்டிருந்தார். ஓகே மிஸ்டர் ஆரியன், நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. பெயின் தெரியாமல் இருக்க மருந்து கொடுத்துருக்கேன். சிஸ்டர் கொடுப்பாங்க. நான் நாளைக்கு வர்றேன். பிறகு செவிலிய பெண்ணிடம் திரும்பி அவர் செய்ய வேண்டியதை கூறினார். சிஸ்டர், இங்கே புண்ணு இருக்கிற இடங்க எல்லாம் காட்டன் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டு மருந்து போடுங்க. அப்புறம் இப்போ உடனே திரும்ப கட்டு போட வேணாம். கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க. ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு இன்னொரு தடவை நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு கட்டு போட்டு விட்டுருங்க. ஓகே? Okay sir. கட்டளைகளை பிறப்பித்துவிட்டு அங்கிருந்து அடுத்த நோயாளியை பார்ப்பதற்கு விரைந்தார் மருத்துவர். நாளை காலையில் வந்து ஒரு தடவை ஆரியனை செக் பண்ணி பார்த்துட்டு சூர்யா கிட்ட மிஸ்டர் ஆரியன் இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்காருன்ற தகவல் சொல்லணும். அவரோட என்கொயரியை ப்ரொசீட் பண்ண சொல்லணும். யோசித்து கொண்டே தன் வேலையை தொடர்ந்தார் டாக்டர் கைலாசம். ஆனால் அன்று மாலையே அங்கு அவ்வளவு பெரிய பிரளயம் வெடிக்கும் என்று மருத்துவர் சிறிதும் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். மாலை ஆகியது. நேரம் ஏழு மணி பதினைந்து நிமிடம். மருத்துவர் கூறியது போல் ஆரியனுக்கு புண் இருக்கும் இடங்களில் துடைத்து கட்டுப்போட அதற்குரிய பொருட்களோடு ஆரியன் இருக்கும் அறைக்குள் நுழைந்தாள் செவிலிய பெண். மரு மருந்து வைத்து துடைக்கும் போது வலியில் அலறினான் ஆரியன். என்ன சார், சின்ன குழந்தை மாதிரி இப்படி அலறீங்க? கொஞ்சம் பொறுத்துக்கோங்க சார், இதோ கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவேன் என்று அந்த பெண் முதலில் குரலில் கொஞ்சம் கேலி தொனிக்க பேசினாலும் அவனை பார்க்க அவளுக்கே கொஞ்சம் பாவமாக இருந்திருக்கும் போலும். பிறகு ஆறுதல் கூறுவது போல் கொஞ்சம் இதமாகவே பேசினாள்.
அவள் தன் வேலையை செய்து கொண்டிருக்கும் போதே வெளியே இருந்து மற்றொரு செவிலிய பெண் வந்து முதல் பெண்ணை கொஞ்சம் அவசரமாக அழைத்தாள். சிஸ்டர், டூ not ஒன்ல இருக்கிற பேஷண்ட்டு பெட்டில் இருந்து எழுந்து நிற்கிறப்ப கீழே விழுந்துட்டாரு. அவரை தூக்க என்னால் மட்டும் முடியலை. ஹெல்ப்புக்கு கொஞ்சம் வர்றீங்களா சிஸ்டர்? பவித்ரா கீழே போயிருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் வர வாங்க சிஸ்டர் ப்ளீஸ். அவள் குரலில் இருந்த பதட்டமும் அவசரமும் அந்த முதல் பெண்ணையும் தொற்றிக்கொள்ள, ஐயோ என்னாச்சு சிஸ்டர் கேட்டுக்கொண்டே அவளும் வேகமாக அந்த மற்றொரு பெண்ணை பின்தொடர்ந்து சென்றாள். ஆரியனுக்கு எரிச்சலாக வந்தது. அப்போது திடீரென அவன் காதில் யாரோ அழைப்பது போல் கேட்டது. ஆரியா, டேய் பூனைக்கண்ணா. யாரு? நான் தாண்டா இனியா. நீ நீயா நீயா நீ ஏன் வந்த? போ போ இங்கேருந்து. எப்படி கண்ணா இருக்க? நான் நான் நல்லா இருக்கேன். அப்படியா? கூடாதே, நல்லா இருக்கக்கூடாதே, நல்லதில்லையே அது. போ போ இங்கேருந்து, என்னை ஒன்றும் பண்ணிடாத போ. நான் ஒன்று ஒன்றும் பண்ண மாட்டேன் கண்ணா, நீ தான் பண்ண போகிற. நானா? நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் போ, என்னை விட்டுரு. அதெப்படி கண்ணா உன்னை விட முடியும்? உன்னை சும்மா விடுறதுக்கா இப்போ நான் வந்திருக்கேன்? இதோ இந்த உன் கையை பாரு. கையா? என் கையில் என்ன இருக்குது? பார்க்குற பொண்ணெல்லாம் அணைக்கணும்னு நினச்சது இந்த கை தானே? ம், இந்த கை தானே? இந்த கை இருக்கலாமா? கூடாதுல்ல, இருக்கக்கூடாதுல்ல? இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம். அதுதான் கண்ணா, அதுதான் நானும் சொல்கிறேன், வேண்டாம் உனக்கு இந்த கை உனக்கு வேண்டவே வேண்டாம். இல்லை, என் கை எனக்கு வேணும், என்னை விட்டுடு. சரி, இப்படி வேணா பண்ணலாம். ஒரேடியாக கையை எடுத்துட்டா ஒரே வழியில் முடிஞ்சு போயிடும். அது நல்லாவா இருக்கும்? நல்லாவே இருக்காதுல்ல. அதனால் நீ இப்போ என்ன பண்ணுறேன்னா, அதோ உன் பக்கத்தில் இருக்கிற அந்த பெட்டியில் ஒரு சின்ன கத்தி தெரியுது பாரு, அதை எடுத்துக்கோ கையில். இல்லை வேண்டாம், நான் எடுக்க மாட்டேன். என்னை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிக்கிறதை விட என்னை மொத்தமாக சாகடிச்சிரு. இப்படி என்னை கொடுமை பண்ணாத ப்ளீஸ், என்னால் முடியலை. என் உயிர் தானே உனக்கு வேணும், அதை வேணா எடுத்துக்கோ. எடுடா அந்த கத்தியை, எடுடா கையில். அவ்வளவு ஈஸியாலாம் நீ செத்துற முடியாது. கத்தியை எடுடா கையில். வேணாம் வேணாம். அவனுடைய வாய் தான் அதை சொல்லியதே தவிர கை தானாகவே நகர்ந்து சென்றது. அந்த செவிலிய பெண் அங்கு கட்டில் அருகில் இருந்த ஒரு ஸ்டூல் மேல் திறந்தவாறு வைத்துவிட்டு போயிருந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸில் இருந்த கத்தியை அவனுடைய கை தானாகவே எடுத்தது. அவனால் அதை தடுக்கவும் முடியவில்லை. வேணாம், என்னை எதுவும் பண்ணாத, விற்று, என்னை விற்று, வேண்டாம். எனக்கு வேணும்டா, ம் வெட்டுடா, ஒவ்வொரு விரலா வெட்டு, அந்த குரல் ஆணையிட்டது. மாட்டேன், நான் செய்ய மாட்டேன் என்று அலறிக்கொண்டே அந்த கத்தியை கொண்டு தன் வலது கையால் இடது கை மோதிர விரலை வெட்டி கொண்டான். அது துண்டாகி தூரப்போய் விழுந்தது. அதிர்ச்சியுடன் கண்களில் கண்ணீர் வழிய துண்டாகி விழுந்த விரலை வலியால் துடித்தபடி பாவமாக பார்த்தான் ஆரியன். ஹா அலறினான். ம் வெரி குட், இப்போ அடுத்த விரல். Okay, come on come on. வேணாம் வேணாம், வலிக்குது, தாங்க முடியலை, வலிக்குது. மீண்டும் அலறிக்கொண்டே தன் கையாலேயே அடுத்த விரலை வெட்டி கொண்டான். ஹா! அவனுடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்தனர் அந்த இரு செவிலிய பெண்களும். அவர்கள் அறைக்குள் நுழையும் போது ஆரியன் அலறிக்கொண்டே தன் காதில் கேட்ட இனியாவின் குரல் போட்ட ஆணைப்படி மூன்றாவதாக தன் இடது கை பெருவிரலை வெட்டி கொண்டிருந்தான். அஹஹஹா! சிரிப்பு சத்தம் அவனுடைய காதுக்கு மட்டும் கேட்டது. தானாகவே தன் விரலை வெட்டி கொண்டிருந்த ஆரியனை பார்த்து பதை பதைத்து விட்டனர் அந்த இரு பெண்களும். என்ன சார் பண்றீங்க நீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அந்த முதல் பெண் ஆரியனிடம் கேட்டுக்கொண்டிருந்த போதுதான் மற்றொரு பெண் அங்கு துண்டாகி இரத்த வெள்ளத்தில் கிடந்த மற்ற இரு விரல்களையும் பார்த்துவிட்டு அதிர்ச்சியில் பயத்துடன் அலறினாள். சிஸ்டர், இங்கே பாருங்க, ஏற்கனவே ரெண்டு விரல் இங்கே கிடக்கு, தானாவே ஒவ்வொரு விரலா வெட்டிட்டு இருக்கார் போல பாருங்க என்று தூர விழுந்திருந்த விரல்களை நோக்கி கை காட்டினாள். அந்த முதல் பெண் அவற்றை பார்த்துவிட்டு அதிர்ச்சி அடைந்தாள். அப்போதுதான் அவனுடைய ரத்தம் வழிந்து கொண்டிருந்த கையை கவனித்தாள். இரு பெண்களும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டினர். அந்த முகங்களில் பீதியும் கலவரமும் ஒட்டியிருந்தது. என்ன சிஸ்டர், இவருக்கு ஏதோ ஆயிடுச்சு போல, இப்படி பண்ணி வச்சிருக்காரே என்று முதல் பெண்ணை நோக்கி இரண்டாம் பெண் கூறினாள். என்ன சார் இது, ஒரு பத்து நிமிஷம் அந்த பக்கம் போயிட்டு வர்றதுக்குள்ள இப்படி என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கீங்க. உங்கள் விரலை ஒவ்வொன்றா நீங்களா வெட்டிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சுதான் பண்ணுறீங்களா சார்? ஆரியன் வலியில் துடித்து கொண்டிருந்தான். அவர்கள் பேசுவது எதுவும் கேட்கும் நிலையிலா பதில் சொல்லும் நிலையிலோ இல்லை அவன். ஏன் சார் இப்படி பண்ணீங்க? அந்த பெண் மீண்டும் கேட்டாள். அவ தான் சொன்னா. ஐயோ எனக்கு வலிக்குதே, ஏதாவது பண்ணுங்க, எனக்கு எனக்கு ஏதாவது விஷத்தை வேணா கொடுத்துருங்க, நானும் செத்து போடுறேன் ப்ளீஸ், அழுது அரற்றி கொண்டிருந்தான் ஆரியன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.